வாங்க வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி ஓரா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த ஓரா மீன் அரியறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சிங்க. ஒரு வழியாக அரிஞ்சு க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்ட்டு. இந்த அளவு தான் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டிங்கன்னா அந்த வாசனை வராது. மீன் கொச்சை வாசனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் கொச்சை வாசனை இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா இதே மாதிரி வெள்ளையாக இருக்கும். மீன் கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அதுக்கு பிறகு நல்லா குழம்பு கூட்டிக்கிங்க. புளிக்கரைசல் குழம்பு கூட்டி நல்லா கொதி வந்துடட்டும். மிளகாத்தூள் வாசனைலாம் அப்போ தான் நல்லா போயிடும். நல்லா குழம்பு மட மட மடன்னு கொதிக்கும்போது மீனை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கணும். நல்லா கொதி வந்துட்ட பிறகு தான் சேர்க்கணுங்க. அந்த மீன் நல்லா நெய் மாதிரி இருக்கும், சாப்பிட அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஒன்று ஒன்றா எடுத்து கொதி வந்துட்ட பிறகு போட்டுக்குங்க எல்லா மீனையும். போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு வாட்டி லைட்டாக கிளறி விடுங்க. இல்லைன்னா மீன் வந்து நொறுங்கும். அதனால் லேசாக கிளறி விடுங்க போதும். அது பிறகு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்ட பிறகு நல்லா மட மடன்னு கொதிக்கட்டும். கொதி வந்துட்ட பிறகு தட்டை எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா மீன் வேகட்டும். மீன் நல்லா வெந்துட்ட பிறகு சோறில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அந்த மீன் குழம்பு.